விநாயகர் அவதாரங்கள் இரண்டாம் பகுதி. பிந்திய மயூரேச விநாயகர். சங்கடகர சதுர்த்தி விரதம் மேற்கொண்ட அன்னை பார்வதியின் வேண்டுகோளை ஏற்று மைந்தனாய் வந்தவர். வினதை என்னும் ரிஷிபத்தினியின் தவ பலத்தால் உருவான மயிலை வாகனமாய் ஏற்றவர். வினதையின் மகன்களாகிய பறவை அரசர்களை நார்களின் சிறையிலிருந்து மீட்டளித்தவர். மீண்டும் ஒருமுறை மயிலை வாகனமாக கொண்டதால் பிந்திய மயூரேசர் எனவும் உப மயூரேசர் எனவும் பெயர் பெற்றார். மீண்டும் ஒருமுறை மயிலை வாகனமாக கொண்டதால் பிந்திய மயூரேசர் எனவும் உப மயூரேசர் எனவும் பெயர் பெற்றார். சிந்துராஜன் என்னும் அசுர அரசனை அழித்தவர். தூமகேது விநாயகர். தூமாசுரன் எனும் புகை வடிவ அசுரனை புகையாலேயே அழித்தவர். தூமம் என்ற ஒத்த பெயரும் புகைக்கு உண்டாகையால் தூமகேது விநாயகர் எனப்பட்டார். தூமாசுரன் எனும் புகை வடிவ அசுரனை புகையாலேயே அழித்தவர். தூமம் என்ற ஒத்த பெயரும் புகைக்கு உண்டாகையால் தூமகேது விநாயகர் எனப்பட்டார். கணேசர். பலி என்று அழைக்கப்பட்ட திரிபுரனை வெல்ல அவனது முப்புறங்களையும் எரிக்க சிவபெருமானுக்கு சக்தி அளித்தவர். திரிபுரனுடன் சமர் செய்ய புறப்படும் முன் அரண் வழிபட்ட மூர்த்தியே இவர். திரிபுரனுடன் சமர் செய்ய புறப்படும் முன் அரண் வழிபட்ட மூர்த்தியே இவர். கணபதி. கைலாயத்திலே அமையப்பெற்ற சித்திர மண்டபத்திலே வரையப்பட்டிருந்த ஆண் யானை உருவை மகேசனும் பெண் யானை உருவை மகேஸ்வரியும் நோக்கிய போதினிலே அவ்விரு யானைகளும் ஒன்றாக யானை முகத்துடன் புத்திரன் ஒருவன் தோன்றினான். அவ்விரு யானைகளும் ஒன்றாக யானை முகத்துடன் புத்திரன் ஒருவன் தோன்றினான். அவனை கணங்களுக்கு அரசனாக்கி கணபதி எனும் பெயரளித்தார் ஈஸ்வரன். இக்கணங்களின் பதியே கஜமுகன் எனும் கரிமுகம் படைத்த அசுரனை அடக்கி ஆணவம் அழித்து வாகனம் ஆக்கியவர்.
மகோத்கட விநாயகர். அசுர சகோதரர் இருவர், தேவாந்தகன் நராந்தகன் எனும் பெயருடையவர். அவர்களாலே தேவர்கள் பட்ட துயர் பொறுக்க முடியாமல் தேவமாதா அதிதி தனது கணவரான காசிப முனிவரிடமிருந்து விநாயக மந்திரத்தை உபதேசம் பெற்று நாயகரை ஆராதித்து அவரையே தன் மகனாக பெற்றார். அவரே மகோத்கட விநாயகர். தேவர்களை காக்க அசுர சகோதரர்களை அழித்தார்.
துண்டி கணபதி, உடுண்டி விநாயகர். ஒரு காலத்திலே காசி மாநகரை துராசதன் எனும் அரசன் ஆண்டு வந்தான். அவன் பல கொடிய செயல்களை செய்து வந்தான். அவனிடமிருந்து மக்களை பாதுகாக்க உமாதேவி 5 முகங்களை உடைய வக்ரதுண்ட விநாயகரை தோற்றுவித்தார். அவரை துண்டி கணபதி என்றும் உடுண்டி விநாயகர் என்றும் அழைக்கப்படுகின்றார். அவர் துராசதனின் தீய குணங்களை அழித்து நல்வழிப்படுத்தி அவரிடத்தில் புனிதமான காசி நகரை காக்கும் பொறுப்பை அளித்தார்.
வல்லபை கணபதி. மரிசி என்ற தவ முனிவருக்கு யமுனை ஆற்றில் ஒரு தாமரை மலரில் கிடைக்கப்பெற்றவளே சக்தி வடிவமான வல்லபை தேவி. இத்தேவியை மணந்து வல்லபை கணபதி எனும் பெயரோடு மணித்தீவம் என்னும் உலகில் இருந்த வண்ணம் பக்தர்களுக்கு அருள்கின்றார் விநாயகர் என்று புராணங்கள் உரைக்கின்றன. அத்தோடு இவ் அவதார உருவிலே விஷ்ணுவின் 12 புதல்வியரையும் மணந்து கொண்டார் என்று கூறுகின்ற வேளை மகாவிஷ்ணுவிற்கு யோக ஞான தத்துவங்களை உள்ளடக்கிய கணேச கீதையை உபதேசித்து தனது விஸ்வரூப தரிசனத்தையும் காட்டியவர் இவரே என்றும் அவை கூறுகின்றன.